செங்கல்பட்டு மாவட்டம் வண்டலூர் ஜிஎஸ்டி சாலையில் பாட்டாளி தொழிற்சங்க கௌரவ தலைவர் ஏழுமலை, தொழிற்சங்க தலைவர் பெரியசாமி, தொழிற்சங்க செயலாளர் தமிழரசன், பொருளாளர் சத்யராஜ் தலைமையில் ஆயுத பூஜை விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. இதில் பாட்டாளி மக்கள் கட்சியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் வன்னியர் சங்க மாநில செயலாளர் திருக்கச்சூர் ஆறுமுகம் அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு சால்வையை அணிவித்து பரிசுகள் வழங்கினார். இதில் தொழிற்சங்க மாநில அமைப்பு செயலாளர் இரா சுப்பிரமணியன், மாநில துணைத் தலைவர் ரங்கன், நிஜாம், பாலகிருஷ்ணன் மற்றும் அன்பு, ஆறுமுகம், நீலகண்டன், பாட்டாளி மக்கள் கட்சியின் மத்திய ஒன்றிய செயலாளர் பத்மநாதன், வடக்கு ஒன்றிய செயலாளர் மதன்குமார், ஊடக பேரவை ஆர் எஸ் மணி, ஒன்றிய தலைவர் ப விஜயன், இளைஞரணி செயலாளர் சந்தோஷ், வன்னியர் சங்க ஒன்றிய செயலாளர் சிலம்பு மற்றும் பாட்டாளி தொழிற்சங்க நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
அண்ணன் சால்வை அணிவித்து மரியாதை செலுத்துகிறார். ஒத்துழைத்து அண்ணன் சேலம் துணைத்தலைவர் அத்தனை அவர்களுக்கு சால்வை அணிவித்து நம்ம கூட கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் நம்ம கூட ஒத்துமையா. அடுத்து ஸ்டாண்ட் துணை செயலாளர் பி தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கு சால்வை அணிவித்து கிஃப்ட் வழங்கப்படுகிறது. அடுத்து எம் பாலமுருகன் அருமை தம்பி எம் பாலமுருகன் அவர்களுக்கு சால்வை அணிவித்து கிஃப்ட் வழங்கப்படுகிறது. மூன்று நாட்களாகவும் நேற்று நம்ம கூட இருந்து நமக்கு கூட அனைவருக்கும் அனைவரும் கூட நம்ம கூட ஒத்துழைத்து இருக்காரு. அதனால ஒரு ஒரு ஓங்கி கரகோஷம் தட்டணும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். சீனி மாரியப்பன், அடுத்தபடியாக சீனி மாரியப்பன் ஸ்டாண்ட் செயற்குழு உறுப்பினர் சால்வை அணிவித்து கிஃப்ட் வழங்கப்படுகின்றது.
புதிதாக கிளாம்பாக்கத்தில் அரசு சார்பில் போக்குவரத்து நிலையத்தில் முதலாவது ஆண்டு பாட்டாளி ஆட்டோ தொழிற்சங்கத்தினுடைய ஆயுத பூஜை விழா இன்று மிக குதூகூலமாக மிக எழுச்சியோடு கொண்டாடப்பட்டது. நூற்றுக்கும் மேற்பட்ட ஆட்டோ ஓட்டுநர்கள் தங்களுடைய ஆட்டோக்களை எடுத்து வந்து இங்கே பூஜை செய்து இந்த முதல் ஆண்டிலே அடியெடுத்து வைத்திருக்கிற இந்த ஆட்டோ ஸ்டாண்டு மிகப்பெரிய அளவில் வளர்ந்து அடுத்த ஆண்டு ஒரு ஐநூறு ஆட்டோக்களாவது நம்முடைய பாட்டாளி ஆட்டோ தொழிற்சங்கங்களே இருக்கும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் இங்கே துவங்கியிருக்கிறோம். அதற்காக உழைத்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் நன்றியும் வாழ்த்துக்களையும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.